பாரத தேசத்தை பற்றியும் சனாதன தர்மத்தை பற்றியும் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு கடிதம் வருகிறது. அந்த கடிதத்தில் என்ன தெரியுமா எழுதியிருந்தது? தாசி புத்ரா, விளை மகளின் மகன் நீ அப்படிங்கிற மாதிரி எழுதி அனுப்புறாங்க. இவர் வாங்கி பார்த்த உடனே உள்ளம் துடிக்கிறது, மனம் பதைக்கிறது. ஆனாலும் பேச வந்த அனைத்தையும் முழுமையாக பேசுகிறார். பேசி முடிச்சுட்டு அந்த அவையோருக்கே ஒன்று என்னமோ ஒரு பேப்பர் வந்ததே, அவர் வாங்கி வச்சுக்கிட்டு அதை பற்றி சொல்லவே மாட்டேங்கிறார்னு கடைசியாக அந்த பேப்பரை எடுத்தார். பேப்பரை எடுத்துட்டு சொன்னார், எங்கள் தேசத்திலே ஒரு வழக்கம் உண்டு, யாரையாவது பிடிக்கவில்லை என்றால், யாராவது எங்களுக்கு தொந்தரவு செய்தால் அவர்களை பற்றி கசா முசான்னு எழுதி மானங்கட திட்டி என்ன கையெழுத்து போடாமல் ஒரு லெட்டர் அனுப்புவோம். அதுக்கு பேர் மொட்டைக்கடுதாசின்னு பேர். அதுக்கு பேர் மொட்டைக்கடுதாசின்னு பேர். நான்